எவ்வளவு பெரிய ஒரு குரூர புத்தி. பல காலங்களில் இதை தான் அவர் எழுதியிருக்கிறார். இப்ப அதுதான் வெளிப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள இஸ்லாமிய இயக்கங்கள் பின்புலமாக இருக்கிறது என்று சொன்னால் இது குருமூர்த்திக்கு தெரியும்னா குருமூர்த்தி உடன்பாடா? குருமூர்த்தி அப்படி கஞ்சா கடத்தல்ல உள்ள இயக்கங்களோட தொடர்புல உள்ளவரா குருமூர்த்தி? அப்படி ஒரு சந்தேகத்தை தானே குருமூர்த்தி எழுப்புறார் அவருடைய பேச்சின் மூலமாக. நக்கீரன் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கடத்தல் இன்னைக்கு போதை கடத்தல் அதிகமாகிட்டு இருக்கிறது, இதுல பாஜகவுடைய பங்கு என்னன்னு ஒரு ஷாக் ரிப்போர்ட் அப்படின்னு வெளியிட்டிருக்கிறாங்க. இது குருமூர்த்தியுடைய குரூர புத்தி, அவருடைய குறுக்கு புத்தி, அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. உலகம் முழுவதும் போதை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இஸ்லாமியர்களுடைய சிந்தனை. இது தெரியாத குருமூர்த்தி ரொம்ப முஸ்லீம்களுடைய உள்ளத்தை எல்லாம் கீறி கிழித்து ஒரு வேதனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இதை நம்ம கடுமையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு குருமூர்த்தி அவர்கள் மீது வழக்கு பதிந்து கடுமையான ஒரு நடவடிக்கை இதன் மூலமாக எடுக்கணுன்றதுதான் நம்முடைய கோரிக்கை. சாராயத்தை எதிர்த்து, போதைப் பொருள் எதிர்த்து விழிப்புணர்வு செய்யக்கூடிய ஒரு மார்க்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தானே. தன்னுடைய கொள்கை நெறியாக கோட்பாடாக வைத்துக் கொண்டு போதையை எதிர்க்கக்கூடியவர்கள் முஸ்லீம்கள். அவங்க மேல ஒரு பழியை போட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய தீவிரவாதிகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள இஸ்லாமிய இயக்கங்கள் பின்புலமாக இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு குரூர புத்தி அது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழே பல்வேறு செய்திகளில் இடம்பெறக்கூடிய கருத்துக்களை நாம் அலசி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே துக்ளக்குடைய நிகழ்ச்சியில் பேசிய குருமூர்த்தி தன்னுடைய குரூர புத்தியை தற்போது வெளிப்படுத்தியிருக்கின்றார்.
இலங்கைக்கு கொண்டு போனா 5 கோடி, ஆஸ்திரேலியாவுக்கு கொண்டு போனா 10 கோடி. எந்த அளவுக்கு லாபம் இருக்கிறது? அந்த லாபத்தை தமிழ்நாட்டில் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பெரிய கும்பல் உருவாகி இருக்கிறது. அதை முதல்ல LTTE நடத்தினாங்க. LTTE அழிந்து போன பிறகு அதை கையில் எடுத்திருப்பது இஸ்லாமிய தீவிரவாதிகள். அவர்கள் மூலமாகத்தான் இது நடக்கிறது. எந்த அளவுக்கு ஆபத்தான விஷயம். ஸோ ஜாஃபர் சாதிக் என்பது ஒரு தனி நபர் அல்ல, ஒரு பெரிய கூட்டம். உலக அளவில் இந்த போதை கடத்தல் செய்கிற ஒரு கூட்டத்தினுடைய முக்கியமான இடமாக தமிழ்நாடு உருவாகி இருக்கிறது.
அது போதை கடத்தல் சம்பந்தமாக பேசுகின்ற போது வெளிநாடுகளுக்கு போதை கடத்தப்படுகின்றது. அதில் 5 கோடி 10 கோடி ரூபாய் வருமானம் வருவதால் இப்பொழுது தமிழ்நாட்டை மையப்படுத்தி அந்த போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாகி இருக்கிறது என்பதை சொல்கின்றார். போதைப் பொருட்கள் ஒழிக்கப்பட வேண்டும், போதைப்பொருள் நடமாட்டம் இருக்கக்கூடாது, மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த குருமூர்த்தியுடைய குரூர புத்தி எப்படி வெளிப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த போதை கடத்தலில் ஈடுபடக்கூடியவர்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இது கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஜாஃபர் சாதிக் என்பவர் போதை கடத்தலில் ஈடுபட்டு அதற்கு பிறகு அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளானது, நாம் அனைவருக்கும் அறிந்த ஒன்றுதான். தமிழகத்தை போதைப் பொருளுடைய மையமாக மாற்றுவதற்காக இஸ்லாமிய தீவிரவாதிகள் முயற்சி செய்கிறார்கள் என்ற ஒரு விஷ கருத்தை விதைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் குருமூர்த்தி ஈடுபட்டிருக்கிறார். இது ஒருவர் செய்த ஒரு தவறை ஒரு சமூகத்தின் மீது போடக்கூடிய அந்த நிலை இருக்குல்ல, இதைத்தான் இன்னைக்கு சனாதானம் என்று சொல்லி எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது குருமூர்த்தி வகையறாக்கள் தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் போன்றும், கீழ்நிலையில் உள்ள உழைக்கக்கூடிய பாட்டாளிகள் எல்லாம் தவறு செய்யக்கூடியவர்கள் போன்ற ஒரு சிந்தனையை உருவாக்கக்கூடிய இந்த சனாதானத்தை தான் இன்று இந்தியாவிலே பல இடங்களிலே கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை குருமூர்த்தி முதல்ல புரியணும். எதை பேசுகிறோம்? ஒரு சமூகத்தை நம்ம பேசுகின்ற போது அந்த சமூகத்து மக்களுடைய மனம் வலிக்குமே, அவர்கள் பாதிக்கப்படுவார்களே என்ற எந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று ஒட்டுமொத்த சமூகத்தையும் இதில் அவர் பயன்படுத்தி இருக்கின்றார். இப்போ சமீபத்தில் KT Raghavan என்று சொல்லக்கூடிய ஒருவர் பாஜகவுடைய முக்கிய பொறுப்பில் இருந்தவர், அவருடைய வீடியோ வெளியாகி அசிங்கப்பட்டு அவர் நடவடிக்கைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறார். இதை நம்ம KT Raghavan என்று பார்ப்போமா, இல்லை அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவர், அவருடைய அடையாளம் என்ன எல்லாருக்குமே தெரியும். இதை குருமூர்த்தி வகையறாக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? நம்ம KT Raghavan செய்த அந்த சம்பவத்தை ஒட்டுமொத்த அந்த சமூகத்தின் மீது சுமத்த முடியுமா? KT Raghavan செஞ்சது தப்பு, அவர் செய்தது அநியாயம், அது அக்கிரமம். பெண்களை அநியாயமாக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தவறுக்கு பயன்படுத்தி இருக்கிறார் என்பதைத்தானே பேசணும் நம்ம. இதை ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தின் மீதோ, ஒரு குறிப்பிட்ட அந்த மதத்தில் உள்ள ஒரு பிரிவின் மீதோ, KT ராகவனுடைய சமூகத்தின் மீதோ நம்ம சுமத்தணுமா? இதை குருமூர்த்தி புரியணும். ஒரு ஜாபர் சாதிக் செய்த தப்பை ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீதும் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இப்போ துக்ளக் நிறுவனத்தில் ஒருவர் தவறு செய்கிறார், ஒரு பாலியல் குற்றத்தில் ஈடுபடுகிறார் என்று சொன்னால் அது குருமூர்த்தி தான் அதுக்கு காரணம். இது துக்ளக் பத்திரிகையில் உள்ளவர்கள் எல்லோரும் அப்படித்தான், எல்லாருமே ஒரு பாலியல் வக்கரம் பிடித்தவர்கள், குருமூர்த்தியும் அது போன்ற எண்ணமுடையவர்னு சொன்னா குருமூர்த்தி ஏற்றுக்கொள்வாரா? அதாவது அதானி வகையராக்கள் தான் இன்னைக்கு முந்த்ரா துறைமுகம் வழியாக டன் டன்னாக போதைப் பொருளை இறக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு போதை கடத்தலுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது விமானத்துறையாக இருந்தாலும் சரி, துறைமுகமாக இருந்தாலும் சரி, மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்போ குருமூர்த்தி எதை கண்டிக்க வேண்டும், எதை தடுக்க வேண்டும்? ஒரு போதைப் பொருளை தடுக்கணுன்ற எண்ணம் உள்ளவராக இருந்தால், அதை தடுக்க வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவராக இருந்தால் எதை மையப்படுத்தி பேசணுமோ அதை பேசல. இவருடைய அந்த குரூர புத்தி என்னவென்று சொன்னால், வெகுஜன மக்கள் மத்தியிலே இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றிய வெறுப்பை விதைக்க வேண்டும் என்றுதான் இவருடைய அடிப்படை. நீங்க அந்த அடிப்படையில் இருக்கிறதுனால தான் எலி வந்து இன்னைக்கு எத்தனை போதைப் பொருட்களை தின்னுருச்சுன்னு கோர்ட்டில் பேசுனாங்களே, இதை பேசியிருக்கணும்ல. முந்த்ரா துறைமுகம் வழியாக டன் டன்னா வருது, அதை பேசணும்ல. அதானியுடைய துறைமுகம் அதற்கு பயன்படுத்தப்படுகிறத, அதை பேசணும்ல. குஜராத் மாடல் குஜராத் மாடல் என்று பேசினீர்களே, இன்று குஜராத்துடைய துறைமுகம் வழியாகத்தானே அது வருகிறது என்று பேசணும்ல. குஜராத் என்பது இன்னைக்கு போதை மயமாக மாறி இருக்கிறது, அதை பேசணுமா இல்லையா? குருமூர்த்தியுடைய அந்த குரூர புத்திக்கு உரைக்கிறதுக்காக சில செய்திகளை மட்டும் நம்ம மேற்கோள் காட்டுறோம். இந்து தமிழ்ல மெத்தபெட்டைன் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருளை கடத்தி மாட்டிய செய்தி எடுத்து படித்து நீ சமூக வலைதளங்களை தேடணும்னாக்கா நூற்றுக்கணக்கான செய்திகள் இந்த மாதிரி நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். இதையெல்லாம் குருமூர்த்தி படித்தாரா இல்லையா என்று ஒரு ஜாஃபர் சாதிக்குடைய மேட்டர் எடுத்துக்கிட்டு ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்தையும் தீவிரவாதிகள் என்று பேசுறாரு. அதாவது மெத்தபெட்டமைன் இந்த கடத்தல் வழக்குல பிரகாஷ் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நான் சும்மா ஏதோ போற வரதை பேசல, பத்திரிகையில உள்ள செய்தி, இந்து தமிழ்ல வந்த செய்தி. பிரகாஷ் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மோனிஷா ஷீலா என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இயேசுதாஸ் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவங்களை யாரு என்ன சமூகத்தில் சேர்ப்பீங்க? பெயர்களை வைத்து அவங்க குற்றவாளினா இவங்க குற்றவாளி, இதுக்கு ஒரு சமூகம் பொறுப்பெடுக்குமா? இதை ஒரு சமூகத்தின் மீது சுமத்தலாமா? இவ்வளவு படித்தவர், நான் ஆடிட்டரு, அந்த பொறுப்பில் இருக்கிறேன், இவ்வளவு மக்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறேன், இவ்வளவு மக்களுக்கு நான் அரசியல் வழிகாட்டியெல்லாம் பேசக்கூடிய குருமூர்த்திக்கு ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லையே. ஒரு சாதாரண ஒரு சின்ன பாமரனுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இல்லாதவராகத்தான் குருமூர்த்தி இருக்கிறார். அதே போல போதைப் பொருள் கடத்தல் மையமாகிறது குஜராத். என்ன இது, என்ன சொல்லுது இந்த செய்தி? தமிழகத்தை குறிவைக்கிறார்கள். தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியாவில் பல மாநிலங்களில் போதைப் பொருள் கடத்தல் அதிகமாகி இருக்கிறது. இது தடுக்கப்பட வேண்டும், தடுக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்திய மக்கள் விரும்புவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. குருமூர்த்திக்கு அந்த எண்ணம் கிடையாது, இது தடுக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. போதைப் பொருள் அந்த நிலையில இதன் மூலமாக இஸ்லாமிய சமுதாய மக்களை, வெகுஜன மக்கள் மத்தியில ஒரு காயத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தணும், இஸ்லாமிய சமுதாய மக்களை வந்து அவர்கள் மீது ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் பேசியிருக்கிறார் என்பது நிறைய அடுக்கடுக்கான பத்திரிகை செய்திகளை நான் சொல்றேன், கேளுங்களேன். தினமணி பத்திரிகையில வந்த ஒரு செய்தி, தேனி மாவட்டத்தில் ஜே ஜே நகர் பகுதியில் விகாஸ் ஷியாம் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கம்பம் பகுதியில் நாராயண தேவன்பட்டியை சேர்ந்த ராம்குமார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோவையை சார்ந்த அன்பழகன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எல்லா கடத்தல் சம்பவங்களையும் நீங்கள் எடுத்து படித்து ஒவ்வொரு சம்பவங்களை யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, இப்படியே பேசுவீங்க. கைது செய்யப்பட்ட அவர்கள் குற்றவாளிகள், தவறு செய்தவர்கள், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இனி போதை கடத்தல்ல அவர்கள் ஈடுபடாத அளவிற்கு கடுமையான சட்டங்கள் இருக்கணும். அதை பேசாமல் குருமூர்த்தி இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த தீவிரவாதிகள், தமிழகத்தில் அமைப்புகள் பின்னாடி இருக்கு, எல்லாரையுமே ஒரு முடிச்சுகளை கொண்டு வந்து எவ்வளவு பெரிய ஒரு குரூர புத்தி. பல காலங்களில் இதைத்தான் அவர் எழுதியிருக்கிறார், இப்ப அதுதான் வெளிப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி குமுதம்ல வந்த ஒரு செய்தி, 200 கிலோ கஞ்சா கடத்தலுங்க. கஞ்சானா இவ்வளோ இல்லை, 200 கிலோ கஞ்சா.
200 கிலோ கஞ்சாவை கடத்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு மக்கள் அந்த கஞ்சாவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பிடிபட்டவர்களுடைய பெயர் ராஜு, மோகன்ராஜ், சண்முகநாதன், பிரபு, பாலமுருகன். இதை வந்து சமூகத்தின் மீது நம்ம சுமத்த முடியுமா? பெயர்களை வைத்து நம்ம இது பண்ண முடியுமா? அவன் தப்பு செஞ்சான். முஸ்லீம்ல ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறான் என்று சொன்னால் அவர்கள் குற்றவாளிகள், அதை நம்ம சப்பக்கட்டு கட்ட முடியாது, அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது சுமத்துறாரு, இஸ்லாமிய இயக்கங்கள் பின்னாடி இருக்கின்றாரு. எந்த இயக்கம் இருக்கு? இப்படி யார் இருக்கிறா தமிழகத்துல? தமிழகத்துல உள்ள இஸ்லாமிய இயக்கங்கள் பின்புலமாக இருக்கிறது என்று சொன்னால் இது குருமூர்த்திக்கு தெரியும்னா குருமூர்த்தி உடன்பாடா? குருமூர்த்தி அப்படிப்பட்டவரா? கஞ்சா கடத்தல்ல உள்ள இயக்கங்களோட தொடர்புல உள்ளவரா குருமூர்த்தி? அப்படி ஒரு சந்தேகத்தை தானே குருமூர்த்தி எழுப்புறார் அவருடைய பேச்சின் மூலமாக. நக்கீரன் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கடத்தல் இன்னைக்கு போதை கடத்தல் அதிகமாகிட்டு இருக்கிறது, இதுல பாஜகவுடைய பங்கு என்னன்னு ஒரு ஷாக் ரிப்போர்ட் அப்படின்னு வெளியிட்டிருக்கிறாங்க. இது குருமூர்த்தியுடைய குரூர புத்தி, அவருடைய குறுக்கு புத்தி, அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. பத்திரிகையில வரக்கூடிய செய்திகளுடைய தொகுப்புகள், கைது செய்யப்பட்டவங்க அந்த பெயர்களை எல்லாம் நம்ம எடுத்து போட்டு இதை நம்ம ஒரு சமூகத்தின் மீது சுமத்தணுன்றது நம்ம நிலை இல்லை. நம்ம நிலை என்னவென்று சொன்னால், யார் தவறு செய்கிறார்களோ அவர்கள் தண்டிக்கப்படணும், அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. போதை இல்லாத இந்தியா உருவாக்கப்பட வேண்டும், போதை இல்லாத தமிழகமும் வேண்டும், போதை இல்லாத இந்தியாவும் வேண்டும். இந்திய மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், போதை முழுவதுமாக ஒழிக்கப்பட வேண்டும், உலகம் முழுவதும் போதை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இஸ்லாமியர்களுடைய சிந்தனை. இது தெரியாத குருமூர்த்தி ரொம்ப முஸ்லிம்களுடைய உள்ளத்தை எல்லாம் கீறி கிழித்து ஒரு வேதனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இதை நம்ம கடுமையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு குருமூர்த்தி அவர்கள் மீது வழக்கு பதிந்து கடுமையான ஒரு நடவடிக்கை இதன் மூலமாக எடுக்கணுன்றதுதான் நம்முடைய கோரிக்கை. இப்படியே தொடர்ச்சியாக அவர் பேசிக்கிட்டே இருந்தார்னாக்கா இது அடுத்தடுத்த மக்களிடத்தில் பேசுகின்ற ஒரு நிலை ஏற்படும். இது இஸ்லாமிய மக்களுடைய உள்ளங்களை கீறி கிழிக்கக்கூடிய ஒரு நிலையாக மாறும். இந்த நேரத்தில் இன்னொன்றையும் நம்ம சொல்லிக்கிறோம், இஸ்லாம் எந்த நேரத்திலும் போதைப் பொருளை அனுமதிக்கக்கூடிய ஆதரிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் கிடையாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மக்கள் ஒரு மாநாடு நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அந்த மாநாடு நடைபெற்ற பிறகு அந்த பகுதியில் நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பெரிய அளவுக்கு கூட்டம் கூடுகிறது என்று சொன்னால் எல்லா பண்டிகைகள்லையும் அதான் நடக்குது. சாராய கடைகளில் வியாபாரம் எங்கேயோ உச்சத்தை தொடுகிறது. ஒவ்வொரு பண்டிகையின் போதும் டாஸ்மார்க்குடைய விற்பனை இப்படி என்று சொல்லி வருகிறது. ரம்ஜான்ல பக்ரீத் அதை பார்க்க முடியுமா? பெரிய அளவுக்கு மக்கள் கூடக்கூடிய இடங்களில் எல்லாம் சாராய விற்பனை கொடிகட்டி பறக்குமே. இஸ்லாமியர்கள் ஒரு பெரிய மாநாடு நடத்தினாலும் அதை பார்க்க முடியுமா? இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று சொன்னால் கூட இந்த சாராயத்தின் பக்கம் போகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதா? சாராயத்தை எதிர்த்து போதைப் பொருள் எதிர்த்து விழிப்புணர்வு செய்யக்கூடிய ஒரு மார்க்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தானே.
தங்களுடைய கொள்கை நெறியாக கோட்பாடாக வைத்துக் கொண்டு போதையை எதிர்க்கக்கூடியவர்கள் முஸ்லீம்கள். அவங்க மேல ஒரு பழியை போட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய தீவிரவாதிகள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள இஸ்லாமிய இயக்கங்கள் பின்புலமாக இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு குரூர புத்தி அது. இஸ்லாம் தெளிவாக சொல்கிறது, மா அஸ்கர கசிருகு, ஒரு பொருளை அதிகமாக சாப்பிடுகின்ற போது அது போதை ஏற்படுத்தும் என்று சொன்னார். எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது பவுடராக இருக்கலாம், திரவமாக இருக்கலாம், தண்ணியாக இருக்கலாம், எந்த ஒரு சிகரெட் பிடிக்கிறதா இருக்கலாம், கஞ்சாவாக இருக்கலாம், சாராயமாக இருக்கலாம், அபீனா இருக்கலாம், பிரவுன் சுகராக இருக்கலாம், கூல் லீஃப்னு வரக்கூடிய அந்த பொருளாக இருக்கலாம், புகை போட்டு வரக்கூடியதாக இருக்கலாம், எந்த வகையில் இருந்தாலும் சரி, ஒரு பொருளை அதிகமாக பயன்படுத்துகின்ற போது அது போதை ஏற்படுத்தும் என்று சொன்னால் கலீலுகு மின்கு ஹராம். ஹராம்ன்ற வார்த்தை என்னன்னு தெரியுமா குருமூர்த்திக்கு? அதை எடுத்து இஸ்லாமிய மார்க்கத்துடைய வழிகாட்டுதலை கொஞ்சம் படிங்க. இப்படி அதிகமான ஒரு விஷயத்தை பயன்படுத்துகின்ற போது அது போதை ஏற்படுத்தும் என்று சொன்னால் அதை குறைவாக பயன்படுத்துவது கூட ஹராம். அது முஸ்லிம்களுக்கு தடுக்கப்பட்டது. ஒரு பெரிய சாராய பாட்டில் இருக்குல்ல, இது மட்டும் ஹராம் இல்லப்பா, அதுவும் ஹராம் தான். இது குடித்தால் போதை ஏற்படுத்தும் என்று சொன்னால் அதனுடைய சின்ன சொட்டு வாயில் வைப்பது கூட முஸ்லிம்க்கு ஹராம். ஒரு பெரிய கஞ்சா பாக்கெட்டை அடித்தால் போதை ஏற்படும் என்று சொன்னால் அந்த கஞ்சா செடி எடுத்து அப்படி தொட்டு நாக்கில் வைப்பது கூட ஹராம். ஒரு ரூம் நிறைய ஒரு புகை போட்டு அதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு போதை ஏற்படும் என்று சொன்னால் அந்த ரூமு கிட்ட நெருங்கிறதே ஹராம். அதாவது பெரிய அளவுக்கு போதை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதை சின்ன அளவுக்கு சிறிய துளி பயன்படுத்துவது கூட முஸ்லிம்களுக்கு ஹராம் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படை தெரியுமா? வரலாறு தெரியுமா? மக்காவில் வந்து நபிகள் நாயகம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் அங்கே மது அருந்துவது என்பது சர்வ சாதாரணமான விஷயம். ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னால் தங்களுடைய குடும்பத்திலே ஒரு ஏதாவது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி, ஒரு துக்க நிகழ்ச்சி என்று சொன்னால் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அங்கு சாராயம் தான் விருந்தா இருக்கும். பீப்பாய் பீப்பாய்களாக வீடுகளிலே சாராயம் வைக்கப்பட்டிருந்த ஒரு சமூகத்திற்கு பிரச்சாரம் செய்தார்கள் முகமது நபி. எப்படிப்பட்ட சூழலை ஏற்படுத்தினார்களே தெரியுமா? மதினாவிலே அவர்கள் அந்த பிரச்சாரம் செய்த அந்த காலகட்டத்திலே மதுவை தடை செய்த போது மது ஆறாக மதினா ஓடியது. தங்களுடைய வீடுகளில் இருந்த அத்தனை பீப்பாய்களையும் இங்க எடுத்துன்னு வந்து ரோட்ல கொட்டினார்கள் என்பது வரலாறு. இன்றைய முஸ்லீம்கள் போதை இல்லாமல் வாழக்கூடிய நிலை தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? சாராய கடையில வந்து ரம்ஜான் அன்னைக்கும் பக்ரீத் அன்னைக்கும் முஸ்லீம்கள் வராம இருக்கிறார்களே, இது பற்றி தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? இஸ்லாமியர்கள் மாநாடு நடத்தினார்கள் என்று சொன்னால் சாராய கடையில எந்த வியாபாரமும் நடக்க மாட்டேங்குது, இது தெரியாதது தெரியுமா உங்களுக்கு? முஸ்லீம்கள் என்று சொன்னால் போதைப் பொருளை எதிர்க்கக்கூடியவர்கள், ஒழிக்கக்கூடியவர்கள். போதைப் பொருளை வந்து இந்த நாட்டில் இந்த தேசத்தில் இருக்கக்கூடாது, போதைப் பொருள்னால இந்த மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, மது என்பது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்பதனால அதுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் முஸ்லீம்கள். இதை குருமூர்த்தி முதல்ல விளங்கி கொள்ள வேண்டும். குருமூர்த்தி இந்த பேச்சுக்காக அரசு கட்டாயமாக அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.